எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. குழந்தைங்களாம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து இருக்காங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் பேசுகிறாங்க. எங்கள் அம்மாவை நான் பார்த்தே ஆகணும், வர சொல்லு அபி, வர சொல்லு அபிங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல அம்மாவால் வர முடியாது, வர முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையும் இல்லை, தேவையும் இல்லை, எனக்கு என் அம்மாவை பார்த்தே ஆகணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி அப்பன்னு பார்த்து அபி வந்து, நீங்கள் இருந்த வரைக்கும் நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தோம். எங்களோட தேவைகளை எல்லாத்தையும் என்னென்ன பிடிக்கும் சாப்பாட்டுலேருந்து எல்லாம் வந்து இப்போ மொத்தமாக வந்து மாறி போச்சு. சேலடு தான் சாப்பிட்ணுமா, இது எல்லாம் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அப்பா ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியவே இல்லை. நீங்கள் ஏன் எங்களை எல்லாரையும் விட்டுட்டு போனீங்க? நீங்கள் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாதுங்கிற விஷயத்த நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து எல்லாரும் அந்த இடத்துல வந்து தலை வச்சு அப்படியே சோகமாக வந்து ஃபீல் பண்ணி வாங்கம்மா வாங்கம்மாங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம சுடர் வந்து அவங்க அப்பா வந்து கோயிலில் வந்து சந்திக்கிறாங்க. என்னம்மா சுடர் கோயிலுக்கு வந்து வர சொன்னேன்? ஆமாப்பா, நம்ம கஷ்டகாலம்லாம் தீரப்போகுது. எனக்கு இன்னும் ஒரு 10-15 நாளில் வந்து பேப்பர் வந்து கிடச்சிரும்ப்பா. பேப்பர் வந்து கிடச்சோன்னே இன்னும் 2-3 வாரத்தில் நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம்ப்பா நார்வேக்கு. அப்படியாம்மா, ரொம்பவே சந்தோஷமா. நீ நல்ல முடிவாக வந்து எடுமா. வாழ்க்கையில் இப்போ உனக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமானா அது கஷ்டம். சந்தர்ப்பத்தை இங்கே கோட்டை விட்டவங்க தான் ரொம்ப அதிக பேர் இருக்காங்க. சாதிச்சு காட்டினவங்க ரொம்ப கம்மி தாம்மா. பார்த்துக்கம்மா, நான் ஏன் உன்னை இது மாதிரி பேசுகிறேன்னா நீ வந்து தப்பாக நினச்சக்கூடாது. உன்னோட முடிவெல்லாம் இந்த பக்கமாக அந்த பக்கமான் இருக்கு. அந்த குழந்தைங்க மேலே நீ அளவு கடந்த அன்பு பாசம்லாம் வச்சுருக்க, இது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒவ்வொரு நேரமும் நம்மளால் இதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்க முடியுமானா கஷ்டம்தான். சந்தர்ப்பம் எல்லாருக்கும் ஒரு வாட்டி தான் கதவை வந்து தட்டும். ஆமாம்ப்பா, இருக்கிற நாளில் 2 வாரத்துக்குள்ளே நான் 2 முடிவு செய்ய போகிறேன்ப்பா. ஒன்று, எழில் சார்கிட்ட குழந்தைங்களை எல்லாரையும் வந்து அன்பா பாசமாக வந்து ஒப்படைக்கிறது. என்னால் முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா குழந்தைங்களோட வெறுப்பை வந்து சம்பாதிக்கிறது. சுடரே வேணாம் அப்பா இவ போயிட்டா அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சந்தோஷப்படுற அளவுக்கு நான் வந்து நடந்துக்க போகிறேன். இது ஆப்ஷன் ஏ இல்லை ஆப்ஷன் பி தான். பார்த்துக்கம்மா, நீ எது செஞ்சாலும் கரெக்டாக 1க்கு 4 வாட்டி யோசிச்சு தான் செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, இன்டர்வியூலாம் வந்து போகணும், அந்த பேப்பர் ஃபார்மாலிட்டிஸ்லாம் என்ன ஏதுன்னு பார்க்கணும், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. குழந்தைங்களாம் வந்து வேதனையோடு இருக்கிறப்ப 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க. என்னடா குழந்தைங்கிட்ட காசு இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பாப்பா எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, பெரியவங்க யாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.
4 ரவுடிங்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அபி வந்து எல்லாத்தையும் ஒப்பிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இல்லை அங்கிள், நாங்கள் 4 பேர் தான் தனியாக வந்திருக்கோம், பெரியவங்க யாரும் வரல, இன்னைக்கு தான் எங்கள் அம்மாவோட நினைவு நாள், அதனால தான் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, ஓகே ஓகே, அப்போனா கையில் எதுவும் காசு இருந்துச்சுன்னா காசு வச்சு தானே கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று அபிக்கு வந்து தப்பாக தோணுது, என்னடா அது தேவையில்லாமல் வந்து தனியாக வந்துட்டோம்னு சொல்லிட்டோமோ, இப்போ என்ன பண்ணுறது, இவங்க 4 பேரும் பார்த்தா பயமாக இருக்குங்கிற மாதிரி அபி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சுடருக்கு வந்து ஆட்டோவில் வந்து போயிட்டே இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து கால் பண்ணுறாங்க. ஏம்மா எனக்கு இப்போ தான் வந்து அந்த இடத்துலேருந்து கால் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த பேப்பர் ரெடி பண்ணுறாங்கல்ல, அவங்க அந்த ஏஜென்சிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. உன் மேலே ஏதோ ஒரு விஷயம் இருக்காமே, நீ போய் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கிளியர் பண்ணு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து உன் மேலே வந்து போட்டிருக்காங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்த சுடரு தமிழ் அது மட்டும் இல்லாமல் நான் தான் குழந்தைங்களை இது மாதிரி பண்ணேன்னு அந்த 4-5 அசிஸ்டண்ட்டு சொன்னாங்களே, வேலோட அசிஸ்டண்ட்லாம், அது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. சார் அது தப்பான ஒரு விஷயம் சார், என் மேலே எந்த தப்பும் இல்லை, அப்போனா அங்கேருந்து தப்பான முறையில் தான் நாங்கள் விசாரிக்காமல் இது மாதிரி பண்ணிட்டோன்னே, இந்த பிரச்சனைக்கும் நம்ம சுடருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு என்ஓசி வாங்கிட்டு வாமா, வாங்கிட்டு வந்தாதான் நான் இந்த பேப்பரை வந்து அவங்களுக்கு அனுப்ப முடியும், அப்போ தான் உன்னால் பறக்க முடியும், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார் நான் போயிட்டு வந்துடுறேன், அங்கே யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாது, அப்படி கோவப்பட்டேன்னு வச்சுக்கேன் நீ இங்கேருந்து வெளிநாடு போக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். சரி சார் என்னால் புரிஞ்சுக்க முடியுது, பார்த்து கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கமா, இப்போ இருக்கிற 2-3 நாள் உனக்கு பிரச்சனையா இல்லை ஆயுசுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணுமான்னு நீயே யோசிச்சுக்க, பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும். சரிண்ணே நாங்கள் அதே மாதிரி செஞ்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு வந்து போகிறாங்க அந்த இடத்துல ஸ்டேஷனுக்கு. ஒரு பக்கம் நம்ம எழில் வந்து இந்துமதியை நினச்சிட்டு நிதானம் இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இங்கேருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லி குழந்தைங்க வந்து குடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல பின்னாடியே அந்த 4 பேர் வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்து வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி போயிட்டு கேஷுவலாக வந்து அங்கே ஒரு எஸ்ஐ இருக்கார் போல இருக்கு, அவர்கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா இது மாதிரி என்ஓசி வாங்கிட்டு போகலான்னு வந்தோம், எடுத்தோன்னே எல்லாம் வாங்க முடியாதுமா, இன்ஸ்பெக்டர்கிட்ட தான் கேட்கணும். இன்னொன்று அவர் எப்படி வந்து எந்த நேரத்தில் எது மாதிரி நடந்துப்பாங்கன்னு சுத்தமாக வந்து தெரியாது, பார்த்து கொஞ்சம் சூதானமாக இரு, நீ கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் வேகமாக வந்து வேலை நடக்கணும்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், சத்தியமாக இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேலை நடந்தாலும் உன் வேலை நடக்காது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் அமைதியாரு, நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி நைஸாக என்ன செஞ்ச முடியுமோ அதையெல்லாம் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நீ பேசாமல் உட்காருமான்னு சொன்ன உட்காடுறாங்க. வேலோட ஃப்ரெண்டு தான் வராங்க. என்ன இவ வந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வேலோட ஃப்ரெண்டு எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ இவ வெளிநாடு வந்து போகணுமா, நிச்சயம் வந்து வேலுக்கு இவ வெளிநாடு போகிறது சுத்தமாக வந்து பிடிக்காது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் பேப்பர் வந்து கிளியர் பண்ணாதானே நீ போவ, நான் கடைசி வரைக்கும் இங்கே என்ஓசி கொடுக்கவே மாட்டேன், அப்புறம் எப்படி நீ போவேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
அந்த இன்ஸ்பெக்டர். அப்பன்னு பார்த்து, சார் எனக்கான வேலையை வந்து டக்குன்னு முடிச்சிட்டிங்கன்னா நான் மட்டும் போயிடுவேன். அப்போனா நான் உன் வேலையை பார்க்கறதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். எனக்குன்னு வேற எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அதானே சொல்ல வர. உன்னை விட எவ்வளோ முக்கியமான விஷயம்லாம் இந்த ஊரில் நடக்குது தெரியுமா? அதெல்லாம் ஏன் பெஞ்சில் எத்தனை இருக்குன்னு தெரியுமா உனக்கு? சார் தெரியாமல் சொல்லிட்டேன் சார், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஏதாவது ஒன்று கேட்குறது, நாங்கள் என்னமோ வெட்டியாக இங்கே உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் உங்கள் வேலையை செய்யறதுக்காக தான் இங்கே இருக்கிற மாதிரியும், நீ மட்டும் இல்லை எல்லாருமே இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு அவர் சம்மந்தம் இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி போய் எனக்குன்னு பார்த்து பேப்பர் கட்டெல்லாம் வாங்கிட்டு வா, பண்டில் வாங்கிட்டு வா, அது மட்டும் இல்லாமல் சுண்டல் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. எஸ்ஐ நீ போயிட்டு வாப்பான்னொன்னே அவங்க வந்து போகிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க. உடனே நீ போவாட்டா என்ன, பக்கத்தில் தான் ஒரு அம்மா இருக்காங்களே அவங்கள போக சொல்லணுன்னே அவங்க வந்து கொடுக்கணும்னு போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்படி பாரு, உன்னை ஒவ்வொரு விஷயத்துக்காக அலைய விட்டு விட்டு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் விடமாட்டேன். நீ இங்கேருந்து துண்டை காணும் துணியை காணும் ஓடுற அளவுக்கு நான் உன்னை போட்டு பாடா படுத்த போகிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. ஒரு பக்கம் வேக வேகமாக குழந்தைங்கள்லாம் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக குடுகுடுன்னு சந்து பந்தாக வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலியால் வேகமாக ஓட முடியல. 3 குழந்தைங்களும் வந்து ஓரளவு ஃபாஸ்ட்டாக வந்து ஓடுறாங்க. அஞ்சலி வந்து அவங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கு. அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அஞ்சலி பாப்பா வந்து ஆன்னு கத்துறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து குழந்தைங்கள்லாம் நின்னோன்னே 3 பேரையும் வந்து பிடிச்சிட்டாங்க. நம்ம கவின், காவியா, அபி எல்லாரையும் வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து ஏர்லேயே வந்து பறக்கிறாங்க. பார்த்தா நம்ம இந்துமதி வந்து மாசம் வந்து களத்தில் வந்து இறங்கிட்டாங்க போல இருக்கு. நம்ம அபி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது அஞ்சலி பாப்பா வந்து இப்போ ஹேர்லேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அந்த இடத்துல. அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப கவலையோட அப்படியே வந்து எங்கே இருக்கோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அவங்க கண்ணுக்கு அவங்க அம்மா வந்து தெரியறாங்க. அம்மா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து திங்க் பண்ணுறாங்க, என்னடா அது பாப்பா வந்து ஏர்லேயே வந்து நிற்கிது, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி பாட்டமாக திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.